அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட்டில் என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நிஃப்டி வந்து 200 பாயிண்ட்டு கிட்ட வந்து பாசிட்டிவாக ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. நம்ம நிஃப்டி அதிகபட்சமாக 24,946, குறைந்தபட்சம் 24,685. பேங்க் நிஃப்டி 55,336 அதிகபட்சம், குறைந்தபட்சம் 54,690. இன்றைக்கி எல்லாமே வந்து டிஃபென்ஸ் ஸ்டாக் எல்லாமே வந்து பாசிட்டிவாக ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. ஒரு 2 நாளாகவே பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸ் ஸ்டாக் எல்லாமே குறைஞ்சிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் இன்றைக்கி எல்லாருமே பை பண்ணதுனால டிஃபென்ஸ் ஸ்டாக் வந்து பாசிட்டிவாக ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. எல்லாமே வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 3% 4% அந்த மாதிரி பாசிட்டிவாக தான் ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. இது இல்லாமல் ஃபார்மா ஸ்டாக் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பாசிட்டிவாக ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. நாட்கோ ஃபார்மா பார்த்தீங்கன்னாக்கா 2% ஏறி இருந்தது. ஆவரேஜாகவே சன் ஃபார்மா, சிப்லா எல்லாமே வந்து ஜைடஸ் லைஃப் சயின்ஸு இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா 2% கிட்ட வந்து பாசிட்டிவாக ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஜேகே டயரோட ரிசல்ட் வந்திருந்தது. அதோட ரிசல்ட் நல்லா இருந்தது அப்படின்றதுனால வந்து இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட ஒரு 14% வந்து பாசிட்டிவாக ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. அதனால் வந்து ஜேகே டயர் யாராவது ஸ்டாக் வச்சுருந்தீங்க அப்படின்னா இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. யாராவது பாசிட்டிவாக யாராவது உங்களுக்கு ப்ராஃபிட்டில் இருந்தீங்கன்னாக்கா இது எக்ஸிட் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திங்க. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸ் ஸ்டாக் எல்லாமே வந்து பாசிட்டிவாக தான் இருந்தது. இன்றைக்கி நிஃப்டி வந்து 200 பாயிண்ட் ப்ளஸ்ன்றதுனால பார்த்தீங்கன்னா எல்லா கம்பெனியுமே வந்து எல்லா செக்டார்லேயுமே ஓரளவுக்கு பாசிட்டிவாக இருந்தது. இதில் வந்து ஃபினான்ஸ் ஸ்டாக்குமே வந்து பார்த்திங்கன்னா Bajaj finance, Bajaj Finserv, HDFC bank, SBI இவங்க எல்லாமே 1% 2% வந்து பாசிட்டிவாக ட்ரேட் ஆகிட்டு இருந்தாங்க. இது இல்லாமல் ஆட்டோ ஸ்டாக்குமே பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே வந்து பாசிட்டிவாக தான் ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. மகேந்திரன் மகேந்திரா, அது இல்லாமல் ஹீரோ மோட்டாரு, டிவிஎஸ்ஸு, எம்என்டம்மு, எஸ்கார்ட்டு, இது இல்லாமல் வந்து ஏச்சர் மோட்டாரு எல்லாமே மோஸ்ட்லி ஆட்டோமொபைல் ஸ்டாக் எல்லாமே வந்து பாசிட்டிவாக ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா இண்டிகோவுடைய ரிசல்ட் வெளியிட்டிருக்காங்க. அவங்களுடைய ஆப்ரேஷன்ஸ் எல்லாமே வந்து நல்லா இருக்குது அப்படின்னு இருக்காங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ப்ராஃபிட்டும் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்குது. அவங்க வந்து 10 ரூபா ஒரு ஷேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10 ரூபா டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இருக்கிறதுலையே இந்தியாவில் ஏர்லைன் பிஸ்னஸில் பார்த்தீங்கன்னாக்கா இண்டிகோ மட்டும்தான் ப்ராஃபிட்டில் பண்ணிகிட்ருக்காங்க. மீதி பேர் எல்லாமே வந்து ஓரளவுக்கு வந்து லாஸில் தான் ரன் பண்ணிகிட்ருக்காங்க. இண்டிகோ மட்டும்தான் வந்து அவங்க நல்லா பண்ணுறாங்க அப்படின்றதுனால எப்போவுமே வந்து கரெக்டாக கால்குலேஷன் பண்ணி பிஸ்னஸை ரன் பண்ணுறாங்க. அதனால் வந்து அவங்க வந்து ஏர்லைன் பிஸ்னஸ்லேயே வந்து ரொம்ப நாளாகவே வந்து ப்ராஃபிட்டோட பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளாகவே வந்து குரூட் ஆயிலோட ப்ரைஸும் வந்து பெருசாக ஒன்றும் ஏறல, இறங்கிட்டே தான் இருந்தது. பேரலுக்கு 60 ரூபா அப்படின்றதா இருந்தது. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா பெட்ரோலோட ப்ரைஸும் வந்து ஏறல. இதுவும் ஒரு காரணம். அவங்களுடைய ரெவன்யூ வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு இதுவும் ஒரு காரணம். பெட்ரோல் ப்ரைஸ் ஏற்றாததுனால அவங்களுக்கு வந்து ரெவன்யூ அதிகமாக வருது. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா இன்னொரு நியூஸ் என்னென்னா, மகாராஷ்டிராவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பார்க்கிங் ஸ்பேஸ் இல்லாத அவங்களுடைய கார் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மகாராஷ்டிரா கவர்மெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பார்க்கிங் ஸ்பேஸ் இருக்கவங்க மட்டும்தான் வந்து அதோட ப்ரூஃப் கொடுத்தீங்க அப்படின்னா மட்டும்தான் நீங்கள் வெஹிக்கிள் ரிஜிஸ்ட்ரேஷன், காரோட ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மகாராஷ்டிரா கவர்மெண்ட் வந்து இன்றைக்கி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது எந்த அளவு சாத்தியம் அப்படின்னு தெரியல. அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. இது இல்லாமல் வந்து சப்போஸ் ஒரு சிலர் வாடகை இடத்துல கூட கார் விட்டுக்கலாம் அப்படின்ட்டு இருப்பாங்க. அதுக்கெல்லாம் எப்படி ப்ரூஃப் தருவாங்க? இது வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டு தான். அது பொறுத்திருந்து தான் பார்க்கணும் அது என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எப்பவும் போல் வாட்ச் லிஸ்ட்டுன்னு ஒன்று வச்சுருக்கோம், எந்தெந்த செக்டாரெல்லாம் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து நம்மளுடைய தனிப்பட்ட, என்னுடைய தனிப்பட்ட ஒப்பீனியன், அவ்வளோதான். இது எனக்காக, என்னுடைய விருப்பத்துக்காக தான் நான் வீடியோ போடுறேனே தவிர.